ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுக்கு உண்டான பலன்களை.
ஏப்ரலுக்கு ஃபைவ் ஆஃப் ஏரியல் வந்து வந்திருக்கிறாங்க.
ம்
ஸோ இவங்க சொல்கிறது என்னென்னா, ஸோ நம்ம ஜென்ரஸாக இருக்கணும்.
ஓ, பரந்த மனசோட எல்லாருக்கும் போய் நீங்க செய்யுங்க, அது உங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்றாங்க.
ஆமாம், ஜெனரஸாக இருக்கிறதுன்றது வரும் அப்படின்றது ஏஞ்சல் கேப்ரியல் வந்து சொல்கிறான்.
வணக்கம் Miracles With Sree நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நாம இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் வணக்கம். மேடம் ரொம்பவே அற்புதமா வந்து இந்த வருஷத்துக்கு உண்டான நிகழ்வு வந்து நமக்கு வந்து முடிய போகுது.
வணக்கம்.
ஸோ அடுத்த புத்தாண்டுக்கான நற்பலன்களை வந்து நீங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது ஒன்னுலேருந்து எட்டு வரைக்கும் நம்ம வந்து நேயர்களுக்காக நம்ம பலன்களை சொல்லிட்டோம். அதாவது ஏ ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் கார்டோடவும் சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் கார்டோடவும் நம்ம சொல்லியாச்சு. இப்போ அடுத்ததா ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுக்கு உண்டான பலன்களை சொல்லுங்க மேடம்.
எஸ்,
இப்பொழுது பன்னெண்டு கார்டு வந்து பன்னெண்டு மாதத்துக்கு உண்டான பலன்களுக்காக நம்ம எடுக்க போறாங்க மேடம். ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கா? Very nice. வேர்ல்டும் வந்திருக்கா, பரவாயில்லையே, இவங்களுக்கும் வேர்ல்டு வந்திருக்கே. பீஸ் வந்திருக்கே, அதிர்ஷ்ட சக்கரமும் வந்திருக்கு.
இவங்களுக்கும் வந்து நிறைய ஆர்கேஞ்சல்ஸ் வந்திருக்காங்க.
அந்த ஃபேமிலி தான் வந்திருக்காங்க, அந்த ஏஞ்சல்ஸ் ஃபேமிலி தான் வந்திருக்கு.
ஸோ இப்போ நம்ம வந்து நம்பர் நைன், எயிட்டீன், டுவெண்ட்டி செவனில் பிறந்தவங்களுக்கான ஜான்வரி மந்த்து பார்க்க போகிறோம்.
ஜான்வரி மாதத்துக்கு பார்க்க போகிறோம். Two thousand twenty four January மந்த்துக்கு பன்னெண்டு கார்டுலேருந்து ஒரு கார்டை எடுத்து நம்ம பலன்களை பார்க்க போகிறோம்.
அழகா அப்படி விசிறி மாதிரி வைக்கிறீங்க மேம் கையிலேயே.
ஸோ ஃபஸ்ட்டு மந்த் ஜான்வரியில் வந்து அவங்களுக்கு என்ன வந்திருக்காங்கன்னா seven of Gabriel, Gabriel angel வந்திருக்கிறாங்க.
Gabriel வந்திருக்காங்க.
ஸோ என்ன சொல்கிறாங்க அவங்க message? Stand up for what you believe in, have confidence, claim your personal power. So எதுவாக இருந்தாலுமே அதுக்கு முதல்ல வந்து நம்ம எழுந்திரிச்சு நின்று நம்ம செயலை வந்து தொடங்கிறதுக்கு ரெடி ஆகிடணும். கான்ஃபிடெண்ட்டாக எதுலேயும் வந்து நம்ம இறங்கி செயல்படணும். அப்போ தான் நம்மளுடைய பர்சனல் பவர் வந்து நம்ம வெளிக்கொண்டுட்டு வர முடியும். ஸோ எந்த ஒரு செயலுக்கும் வந்து இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சிம்பாலிக்காக வந்து அந்த குதிரை பறந்து போகிற அளவுக்கு வந்து போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அப்போ என்ன ஆகுது, நம்ம வந்து செயல்திறனை வெளிப்படுத்துகிறோம், நம்மளுடைய பவரை நம்ம வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படின்னாவே நம்ம கான்ஃபிடெண்ட்டாக வந்து அதில் இறங்கி டீப்பாக வந்து செயல் பண்ண ஆரம்பிச்சிடணும் அப்படின்றது ஏஞ்சல் கேப்ரியல் வந்து அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
Fine ma'am. So இப்போ இவங்களுக்கு உண்டான கலர் என்ன மேம் சூஸ் பண்ணலாம் அவங்க?
இவங்க வந்து ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாவே வந்து மல்டி கலர்ஸ் வந்து இருக்குது, ரெயின்போ கலர்ஸ் மாதிரி வந்துருக்கு.
ஆ ஆமாம்.
ஸோ அதனால் ரெயின்போ கலர்ஸும் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ நீங்கள் ஆஸ் யூஷுவல் சொல்லிங்களே மேம், ஹார்ஸ் வந்ததுனாலே ஸ்பீடி.
ஸ்பீடி, ஆமாம், அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் நோக்கி ஆன பயணம் தான் வந்து அது வந்து அவங்களுக்கு காட்டுது. ஸோ அவங்க எந்த ஒரு துறையில் இருந்தாலுமே அந்த துறையில் வந்து அவங்க மேலோங்கி வளர்கிறதுக்கான வளர்ச்சிக்கான பாதையாக வந்து அது அமையும்.
அருமையாக இருக்குது மேம். ஸோ ஜான்வரி மாதத்துக்கு உண்டான பலனை நம்ம இப்போ வந்து எடுத்திருக்காங்க மேடம்.
எடுத்துருக்கோம். ஓகே,
இப்போ பிப்ரவரி மந்த்க்கான பலன்களை பார்க்க போகிறோம்.
த்ரீ ஆஃப் ஏரியல் வந்து பிப்ரவரி மந்த்துக்கு வந்திருக்காங்க. ஸோ ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னா, do what you love. So starting of the இயர்லேயே வந்து நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் செயல் வந்து இருக்கட்டும், அமையட்டும் அப்படின்றது சொல்கிறாங்க. A time of great personal growth in your career or artistic endeavours. So working with others in a cooperative manner. So நம்ம வந்து யாரோட செயல்பட் தொடங்கினாலும் செயல்கள் செஞ்சாலும் அவங்களோட ஒரு கோஆப்ரேட்டிவான ஒரு மனநிலையோடு நம்ம வந்து செயலில் வந்து இறங்கணும்.
ஸோ ஃபேமிலியாக இருந்தாலும் ஒர்க்காக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும்
இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு ஒருங்கிணைஞ்ச மனப்பான்மையோடு வந்து நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அப்போ வந்து என்ன, அவங்களுடைய பர்சனல் க்ரோத்துலேயும் வந்து அவங்க வளர்ச்சியை வந்து அவங்க பார்க்க முடியும். அது கரியராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு வேலைகளை அவங்க வந்து இறங்கி செஞ்சாலும் சரி, அவங்களுக்கான வளர்ச்சி வந்து நிஜமாகவே ஊர்ஜிதமாக அவங்களுக்கு கிடைக்கும்ன்றது தெளிவாக வந்து ஏஞ்சல் ஏரியல் வந்து சொல்கிறாங்க.
இவங்களோட கலர் மேம்?
பிங்க் கலர் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இவங்க வைப்ரண்ட்டாக ஃபுல்லாகவே பிங்க் கலரில் இருக்குது அப்படிங்கிறதுனால பிங்க் கலர் யூஸ் பண்ணுறாங்க.
பிங்க்கு, ஆமாம். இப்போ மார்ச் ம்
இப்போ மார்ச்க்காக
Peace. So ஆர்கேஞ்சலே வந்திருக்காங்க. ஆர்கேஞ்சல்னாவே நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான ஏஞ்சல்ஸ்.
பவர்ஃபுல்.
ஸோ ஆர்கேஞ்சல் இஸ்ரேல் வந்து வந்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்க மெசேஜ்? பீஸ்க்கு வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க. Release the past, there is a more enriching future coming, let go and let God.
ம்
So நம்ம ஆஸ் யூஷுவலாக சொல்கிற மாதிரியே எந்த ஒரு பழைய பேக்கேஜஸும் நம்ம மென்டல் இதில் வச்சுக்கவே கூடாது.
வச்சுக்க கூடாது
அது உடனேக்கு உடனே வந்து ரிலீஸ் பண்ணிடணும். அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ச கடவுள்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளை வந்து சரணாகதி அடைஞ்சி எல்லாமே அவங்களுடைய செயல் அப்படின்னு சொல்லி நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு என்ரிச்சிங்கான ஃப்யூச்சர் வந்து நமக்கு இருக்குது அப்படின்றத வந்து ஆர்கேஞ்சல் மெசேஜாக வந்து சொல்கிறாங்க.
சொல்கிறாரு.
ஸோ நம்ம எதையும் வந்து ஒரி பண்ணிக்கிட்டு அது நடக்குமா இது நடக்குமான்னு இல்லாமல் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறது மூலிமா நம்ம ஃப்யூச்சர் ஒரு நல்ல ஃப்யூச்சர் வந்து டோர் ஓப்பன் ஆகிறதுக்கு நமக்கு வந்து வழி கிடைக்கும்
தேவையில்லாத ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்றது ஆர்கேஞ்சல் மைக்கேல் சொல்கிறாங்க.
அப்படின்றத சொல்கிறாங்க சொல்கிறாங்க ஆர்கேஞ்சல் அஸ்ரேல் வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இவங்களுடைய கலர் வந்து பர்பிள் கலர், க்ரீன் அந்த மாதிரி வந்து கிரேஸ் ஒயிட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்
ஸோ இந்த ஏஞ்சலும் வந்து கிரே ஒயிட் மாதிரி தான் வியர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மந்தில் வந்து, அதாவது மார்ச் மந்தில் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களோட கைடன்ஸ் வந்து பூரணமாக இருக்கும்.
பண்ணியிருக்காங்க. பூர்ணமாக கிடைக்கும்.
ஏப்ரல்.
ஏப்ரலுக்கு ஃபைவ் ஆஃப் ஏரியல் வந்து வந்திருக்கிறாங்க.
ம்
ஸோ இவங்க சொல்கிறது என்னென்னா, you need not go through your current challenges alone, help is nearby, negative thoughts create self fulfilling prophecies.
ம்
So அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ வந்து எதையும் வந்து ஒரியாக வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போகணும்னு அவசியமே இல்லை.
ம்
அதாவது கரண்ட் சேலஞ்சஸ் எதுவாக இருந்தாலுமே தனிமையில் நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது கிடையாது.
ம்
நமக்கான ஹெல்ப் வந்து நம்ம கூடவே வந்து இருக்கிறவங்கள மூலியமாகவும் நமக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். நெகட்டிவ் தாட்ஸை விலகிட்டால் நமக்கு கூட இருக்கிறவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நமக்கான வழி வந்து ரெடியாக இருக்காங்கன்றதை சொல்கிறாங்க.
ரெடியாக இருக்காங்க. ஸோ அதாவது அவாய்ட் நெகட்டிவிட்டி. இப்போ நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், நம்ம சொல்லியிருப்போம் three C's cut clear cancel மாதிரி.
ம் ஆமாம், கட்லேர் கேன்சர். ஆமாம்
இந்த நெகட்டிவிட்டியை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட ஏரியல் ஏஞ்சல் வந்து கைட் பண்ணுறாங்க.
சொல்கிறாங்க, கைட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான கலர் வந்து அவங்களே வந்து பிங்க் வந்து வேறு பண்ணியிருக்காங்க.
அவங்க தான் வியர் பண்ணியிருக்காங்க.
So go blue colour use பண்ணிக்கலாம், கோல்டன் எல்லோ வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து May month strength.
May month.
So அவங்களுக்கு ஆர்கேஞ்சலே வந்துட்டாங்க. ஆர்கேஞ்சல் ஏரியல் என்ன சொல்கிறாங்க? Strength and grace through kindness, self confidence, forgiveness.
ம்
So முன்ன சொன்ன மாதிரி தான் அவங்க வந்து நெகட்டிவிட்டியை ரிலீஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் அது யார் சார்ந்ததாக இருந்தாலும் ஃபர்கிவ்னஸோட வந்து அதை வந்து எடுத்துக்கணும்.
இருக்கணும்.
அவங்களுக்கு எவ்வளோ தூரம் அவங்க ஃபர்கிவ் பண்ணி ஃபர்கிவ் பண்ணி அவங்க நடந்துக்கிறாங்க, கைண்ட்னஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து பர்டிகுலராக அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகுன்றது ஆர்கேஞ்சல் ஏரியல் வந்து மெசேஜ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
ஸோ ம ஆர்கேஞ்சல்ஸ் இருக்கிறாங்கனாவே நமக்கு கான்ஃபிடென்ஸு, ஸ்ட்ரென்த்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும்.
ஸ்ட்ரெங்க்த்து.
ஸோ நம்மளுடைய இதை நம்மளே பலவீனமாக்கிக்காத நம்மளுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டால் நமக்கான ஏஞ்சல்ஸ் கொடுக்குற மெசேஜோடு நம்ம வந்து நல்லபடியாக இருக்க முடியும்.
கண்டிப்பா. ஸ்ட்ரெங்த் அப்படின்னாலே நம்ம சொல்லும் போதே நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெங்த் வந்துடுற மாதிரி இருக்கு.
ஸ்ட்ரென்த்து
அதுவும் அவங்களோட ரீடிங்லேயே வந்து ஸ்ட்ரெங்க்த்துக்கு உண்டான ஏஞ்சல் வந்து பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னா அப்போ நிச்சயமா அந்த இயர், அந்த ஆண்டு, அந்த மந்தே எல்லாமே ஸ்ட்ரெங்க்த்தாக தான் இருக்கும்.
ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ இவங்களுக்கான கலர்ஸ் வந்து violet colour, purple colour use பண்ணிக்கலாம். Light pink colour, golden yellow கலரை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கத்தோட வேற இருக்காங்க. அப்போ சிங்கத்துக்கு உண்டான இமேஜஸ் கூட வந்து அவங்க யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், அதுதான் வச்சுக்கலாம். ம் இப்போ ஜூன் மந்த்துக்கு த வீல். ஸோ ஜூன் மந்த்தும் பார்த்தீங்கன்னா ஆர்கேஞ்சலே வந்திருக்காங்க.
ஆமா.
ஆர்கேஞ்சல் ஜெரெமியல் வந்து அவங்களுக்கான மெசேஜஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க? New beginnings, end of delays, a change in direction that offers happiness. So எதுவாக இருந்தாலும் ஒரு புதிய செயல்களை வந்து அவங்க தொடங்கிறதுக்கு தயங்க வேண்டியதே இல்லை. நான் இது நாள் வரைக்கும் தடைகள் ஏற்பட்டுருக்கு, டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இனி வந்து முற்றுப்புள்ளி ஆகிட்டு புதுசாக ஃபாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு செயல்படுறதுக்கான ஹெல்ப் வந்து அவங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அதான் change in direction that offers ஹாப்பினஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு புதுமையான டைரக்ஷன் வழியாக அவங்க போகும்போது அவங்களுக்கான ஹாப்பி ஹாப்பினஸும் ஜாயும் அபண்டன்ஸும் கிடைக்கிறதுக்கான வழிகள் வந்து அவங்களுக்கு திறக்கப்படும்.
கண்டிப்பா. ஸோ அபண்டன்ஸ் அப்படின்னாலே அதிர்ஷ்டம் தான். ஸோ இப்போ இது அதிர்ஷ்ட சக்கரமே பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பக்கத்தில் வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ அந்த மந்த் ஃபுல்லாவே வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்க போகுது ஜூன் மந்த் எல்லாமே.
அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. ஆமாம், அந்த வீல்னாவே வந்து அந்த அபண்டன்ஸ்க்கான இதுவாக தான் அவங்களுக்கு வந்து அமைய போகுது. ஓகேங்களா? ஸோ ஆர்கேஞ்சல் ஜெரெமியல் அவங்கள எப்படி நம்ம வயலட் கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், க்ரீன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், லைட் ப்ளூ யூஸ் பண்ணிக்கலாம், பர்பிள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவங்களும் ஏஞ்சலும் பர்பிள் தான் போட்டிருக்காங்க.
ஏஞ்சலும் பர்பிள் தான் போட்டிருக்காங்க.
ஸோ இந்த ஏஞ்சல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நிறைய பர்பிள் தான் வந்து டாமினேட் பண்றாங்க ரீடிங்கில்.
ஆமாம். இப்போ ஜூலை மந்த்துக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கிங் ஆஃப் கேப்ரியல் வந்து வந்திருக்காங்க. ஸோ கிங் ஆஃப் கேப்ரியல் என்ன சொல்கிறாங்க? ஜெனரஸ், இன்ஸ்பிரேஷனல், ட்ரமாட்டிக், ட்ரைவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ உங்களுடைய ஐஸை வந்து keep your eyes on the big picture, leave the details to others, experience that leads to success, genuine concern for others.
Very nice.
So நம்ம முன்னாடியே ஒருத்தவங்க ஒரு நம்பருக்கு நம்ம படிச்சிருக்கோம், இந்த மாதிரி சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அது மாதிரி தான் இவங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அது வந்து அவங்களுக்கு சக்ஸஸ்க்கு வந்து அழைச்சிட்டு போகும்.
ம்
அதே மாதிரி எல்லா அந்த ஒரு பார்வையே வந்து என்னன்னா ஒரு ஒரு ஓப்பன் மைண்டடாக ஒரு பெரிய நிலையில் நம்ம வந்து பார்க்கறதுக்கு நம்ம வந்து பழகிக்கணும். அந்த யாருக்காவது வந்து ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னா அது ஜென்யூனாக இருக்குது அப்படின்னா, கன்சர்ன்டாக இருக்குன்னா அதுக்கு இம்மீடியட்டாக நம்ம வந்து போய் செய்யணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஜென்ரஸாக இருக்கணும்.
ஓ, பரந்த மனசோட எல்லாருக்கும் போய் நீங்க செய்யுங்க, அது உங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்றாங்க.
ஆமாம், ஜெனரஸாக இருக்கிறதுன்றது வரும் அப்படின்றது ஏஞ்சல் கேப்ரியல் வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்ஸ்பிரேஷனல் இன்ஸ்பிரேஷனலாகவும் நம்ம வந்து இருக்கணுன்றதும் வந்து ஏஞ்சல் கேப்ரியல் வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஸோ இவங்களுடைய இது நம்ம பார்த்தோன்னா ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப இதுவாக இருக்கும்.
ஆரஞ்சு
கோல்டன் எல்லோவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அவங்க ஒரு கிங் மாதிரியே உட்காந்துருக்காங்கல்ல.
ஆமா, அந்த த்ரோன்ல.
ஆ இப்போ ஆகஸ்ட் மந்த் அப்படின்றது பார்த்தோன்னா பர்ஸ்பெக்டிவ்.